Hello everyone. So நிறைய பேரண்ட்ஸ் வந்து குழந்தையோட யூரின் வந்து ரொம்ப சூடாக இருக்குது, ஸோ இது ஏதாவது ப்ராப்ளமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஸோ நார்மலாக ஒரு பேபியோட பாடி டெம்பரேச்சர் வந்து ஒரு 98.6 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ அதாவது செல்சியஸில் ஒரு 37 அந்த ரேஞ்சில் இருக்கும். ஸோ இதே டெம்பரேச்சரில் தான் பேபியோட யூரினுமே வெளியில் வரப்போகுது. ஸோ அது வார்மாக இருக்குது அப்படிங்கிறது வந்து ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ இந்த வார்ம்த்தோடு சேர்ந்து அதர் சிம்டம்ஸ், அதாவது குழந்தைக்கு வந்து ஃபீவர் ஏதாவது இருக்கிறது, அது கூட ஏதாவது யூரினேஷன் பண்ணும்போது டிஃபிகல்ட்டி, குழந்தைங்க யூரின் போகும்போது அழுறாங்க, இல்லைன்னா ட்ராப்ஸ் ஆஃப் யூரின் இருக்கிறது, யூரின் கலர் ரொம்ப டார்க்காக இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஏதாவது சிம்டம் இருந்தது அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நீங்கள் ஒரு பீடியாட்ரிஷனை கன்சல்ட் பண்ணி இது எதனால் இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக பார்க்கணும். ஸோ அது இல்லாமல் வெறும் வார்ம் யூரின் அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் கிடையாது. வார்ம் யூரின் வித் நான் ப்ரீவியஸாக சொன்ன சிம்டமோடு சேர்ந்து இருக்கிறது அப்படிங்கிறது ஒரு ப்ராப்ளம் தான். Thank you.